அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நாகூர்லேருந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு மூணு ஹாஜி ஒரு ஏழு நாள் பேக்கேஜில் வந்து இன்ஷா அல்லாஹ் மக்காவுக்கு வராங்க. அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம காரில் போயிட்டுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாள். இப்போ நம்ம ஆறு நாள் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம், அஞ்சு நாள் கேட்டாலும் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி பேக்கேஜ் நம்ம பண்ணுறோம். ஸோ நாகூர்லேருந்து அவங்க ஒரு மூணு பேர் ஏழு நாள் எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதுனால அவங்களோட ஃப்ளைட் வந்து நாளை காலுக்கு ரீச் ஆகுது. ஸோ நம்ம இன்ஷா அல்லாஹ் காரில் மக்காலேருந்து ஜித்தா டாக்ஸியில் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இவர் தான் நம்ம டிரைவரு. இந்த ம மக்காலேருந்து உங்களுக்கு ஜித்தா பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். கிட்டத்தட்ட அவ்வளோ நேரம் எடுக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம நாலு மணிக்கு ஃப்ளைட்டுங்கிறதுனால ஒரு பிஃபோராக நம்ம கிளம்பி போய் அங்கே ரிசீவ் பண்ண போகிறோம். அவங்க ரிசீவ் பண்ணி அவங்க உம்ரா பண்ணுறது எப்படி என்னங்கிற விவரத்தெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நான் போடுறேன், பாருங்கள். இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜித்தாவுடைய நார்த் டெர்மினல் ஏர்போர்ட்டில் தான் இருக்கும். அந்த ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி ஃபிஷ் அக்வாரியமும் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ஹாஜிங்க அரைவல் ஆகக்கூடிய இடத்துல நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்காக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம அங்கே போயிட்டோம். ஸோ அவங்க ரிசீவ் பண்ணக்கூடிய இடத்துல இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடக்கும். நீங்கள் உம்ரா வந்தீங்க அப்படின்னா இந்த வழியாக தான் வெளியில் வரணும். நார்த் டெர்மினல் வழியாக வெளியில் வந்துடுவாங்க. ஸோ அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஹாஜிங்க வர வீடியோவே காட்டுறேன் பாருங்கள்.
ஹாஜிகளை பிக்கப் பண்ண நம்ம அப்படியே வெளியில போய் அவங்களுக்கு உண்டான சாப்பாடை வாங்கி கொடுத்து அவங்கள முதல்ல சாப்பிட வச்சுட்டு அதன் பிறகு தான் நம்ம இன்ஷால்லா மக்காவுக்கு போவோம். நான் முஸ்லிம்ஸும் அலௌடு கிடையாது. ஸோ இந்த எல்லையை தாண்டினதுக்கு அப்புறம் இன்ஷால்லா மக்காவோட இடம் ரொம்ப பக்கத்துல. ஸோ அந்த எல்லை கிட்ட இந்த மாதிரி ஒரு ஆர்ச் இருக்கும். ஜித்தாலேருந்து மக்கா வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆர்ச்சை நீங்க பார்க்கலாம். இதை தாண்டினதுக்கு அப்புறம் கொஞ்சம் தூரத்துலயே உங்களுக்கு அந்த ரேஹாலி ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு ஆர்ச் ஒன்று வரும். சரி, இதுவும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மக்கா போகக்கூடிய வழியில தான் இருக்கு. இந்த ஆர்ச்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இது வந்துடும். பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். இதுல ரெண்டு பக்கமும் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா பள்ளிவாசல் அமைஞ்சிருக்கு. வலது பக்கம் ரைட் சைட்ல போறவங்களுக்கு இந்த பக்கம் பள்ளிவாசலும், லெஃப்ட் சைட்ல போறவங்களுக்கு இங்க பள்ளிவாசலும் வச்சிருக்காங்க. ஸோ மக்காவுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆகும் பொழுது ஃபர்ஸ்ட் அந்த ஆர்ச்சை தாண்டினதுக்கு அப்புறம் ரெண்டாவதா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த ரேஹாலி பல இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இதுல இருந்து நம்ம அப்படியே ஹாஜிங்களை ரூம்ல இறக்கி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் உம்ரா அழைச்சிக்கிட்டு போனோம். நைட் ஆயிடுச்சு. நைட் டைம்ங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஹரம் ஃப்ரீயா இருக்கும். அந்த ஹரம்ல நம்ம இன்ஷால்லா என்ன பண்ணணும் அப்படின்னா ஹாஜிங்க மஹரிப் இஷாவும் தெருவில். ஸோ அவங்களை ஹரம்ல கொண்டு போய் நம்ம தொழு வச்சுட்டு அதன் பிறகு இன்ஷால்லா தவாஃப் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அங்க மக்காம இப்ராஹிம் அதே மாதிரி மத்த மத்த இடங்களையும் அவங்க பார்வையிட்டாங்க. அந்த வீடியோ தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த இடத்துல காலடி பாதம் இருக்கு அந்த கூண்டுக்குள்ள, அது உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த காலடி பாதம் இருக்கக்கூடிய இடமும் இந்த மக்காம இப்ராஹிம் தான். ஹாஜிங்க தவாஃப் செஞ்சு முடிச்ச உடனே இன்ஷா லாஸ்டா நம்ம இதை காமிச்சோம்.
தவாஃப் சுற்றிட்டு அடுத்ததாக நம்ம போகக்கூடிய இடம் தான் சஃபா மர்வா. ஸோ அந்த சஃபா மர்வாவில் நம்ம சை பண்ணுறதுக்கு சஃபா மலையை காமிச்சிட்டு சஃபாலேருந்து மர்வாவை நோக்கி நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சஃபாவில் நின்று கொண்டு காபாவை நோக்கி நம்ம துவா செய்யணும். அது எல்லாருக்குமே தெரியும் உம்ராவுடைய விஷயத்தில். ஸோ சஃபாலேருந்து மர்வா நடந்து போகணும். ஓரளவு கூட்டங்கள் அதிகமாக இருந்ததுனால நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து சஃபாலேருந்து மர்வாவை நோக்கி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். இடையில அந்த க்ரீன் கலர் லைட் போட்டிருப்பாங்க, அங்கே ஓடணும். அந்த விஷயமும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய அந்த மூணு பேருடைய உம்ரா இப்படி தான் நமக்கு அமைஞ்சிச்சு அல்லாவோட உதவியை கொண்டு. இந்த வீடியோ வந்து இன்ஷால்லா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இன்ஷால்லா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்ஷால்லா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அது மூலியமாக பார்த்துக்கலாம். அஸ்ஸலாமு.